ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷுன்னு சொல்லலாங்க. ஆமாங்க, இதில் வந்து ஒரு துளி எண்ணெய் இல்லை, ஒரு ட்ராப் கூட எண்ணெய் இல்லாமல் இந்த டிஷ்ஷை செய்யலாம். இது சப்பாத்திக்கு, பரோட்டா, நான் அது மாதிரி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். தோசைக்கும் நல்லா இருக்குங்க, ஆப்பம் அது மாதிரி வெரைட்டிஸ்க்கும் நல்லா இருக்கும். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, ஒரு பல்லு பூண்டு இல்லை, ஒரு சின்ன இதழ் கூட வெங்காயம் இல்லைங்க. பார்க்கும்போதே எம்மியாக இருக்குல்ல, வித்தியாசமாகவும் இருக்குது. ஒரு பொழுது நாட்களில் அதாவது ஒரு டிஷ் நம்ம ஏதோ செஞ்சு சட்டுன்னு நம்ம வெளியில் கிளம்பணும் அப்படின்னாலும் இந்த டிஷ்ஷு செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சொரக்காவை வச்சு ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். அதுவும் இதில் வந்து கொஞ்சமும் ஆயில் யூஸ் பண்ண போகிறோம் இல்லாமல் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முந்தைய சொன்னேன் உங்களுக்கு. இப்போ இது வந்து 1/2 கிலோ இருக்குது இந்த சொரக்காய். இது வந்து நல்லா எலசாக இருக்குது பாருங்கள். இப்போ இப்படி நம்ம அழுத்தினோம் அப்படின்னா டக்குன்னு விரல் உள்ளே போயிடும், இது மாதிரி நகம் உள்ளே போயிடும். அது மாதிரி எலசை நம்ம பார்த்து செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ இது வந்து நம்ம தோல் எடுத்துட்டு, காம்பு கட் பண்ணிட்டு தோல் எடுத்துட்டு நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து கொட்டை இல்லை, இது மாதிரி உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து இது மாதிரி கொட்டை இருக்கிற மாதிரி இருந்து முத்தலாக அமைஞ்சிடுச்சு அப்படின்னா இதை நாலாக கட் பண்ணி உள்ளே இருக்கிற சீட்ஸை நீக்கிட்டு அதை துருவிக்கோங்க. அதே போல் நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு நாள் மறுநாள் கழித்து செய்கிறோம் அப்படின்னா இந்த காம்பை கட் பண்ணிடுங்க. அப்படி காம்பை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது முத்தாது. அன்றைக்கே யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் அப்படியே வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிடலாம். மறுநாளும் அதுக்கு ரெண்டு நாள் கழித்து நம்ம செய்கிறோம் அப்படின்னா இந்த காம்பை கட் பண்ணிட்டு வச்சோம் அப்படின்னா முத்தாது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது துருவி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம உப்பு போட்டுக்கணும். ஜஸ்ட் கொஞ்சமாக போட்டு இதை ஒரு 2 நிமிஷம் பிசைஞ்சோம் அப்படின்னா இதுலேருந்து தண்ணி வரும். இந்த தண்ணியை வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்துட்டு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம எடுத்துக்கணும். இதை இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த தண்ணி வந்து நமக்கு யூஸ் ஆகும். இது மாதிரி பிசைஞ்சோம் அப்படின்னா ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா தண்ணி விடும் உங்களுக்கு. இது வந்து நம்ம மேலே பொருட்கள் போட்டு நம்ம இது பால்ஸ் செய்யறதால அந்த பால்ஸில் வந்து நமக்கு ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. அதுக்கோசம் நம்ம இது மாதிரி உப்பு போட்டு பிசைஞ்சிக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம இதை பிழிஞ்சு இந்த பாத்திரத்துக்கு இது சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருது. இந்த தண்ணி நமக்கு மறுபடியும் யூஸ் இருக்குது. இதை மறுபடியும் இது போல் பிழிஞ்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி இப்போ பிழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த தண்ணி வந்து ரொம்ப நல்ல ஒரு ஆரோக்கியமான தண்ணி, இதை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த நாம் துருவி வச்சிருக்க சொரக்காவில் இதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம செஞ்சு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து அரிசி மாவு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். ஏன்னா காய் எவ்வளோ இழுக்குன்னு நமக்கு தெரியாது. இது அதிகமாக நம்ம வந்து மாவு போட்டாலும் அது ஒரு மாதிரி கெட்டித்தன்மை வந்துடும். அதனால நம்ம பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், இதில் வந்து உப்பு இப்போ வந்து அரை ஸ்பூன் உப்பு போடலாம். நம்ம கிரேவிலையும் உப்பு போட போகிறதால அரை ஸ்பூன் போடலாம். அந்த முந்தியே நம்ம தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, சொரக்காய் பிழியறதுக்கோசம் கொஞ்சம் போட்டிருக்கோம். அதனால நம்ம அதை பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கணும். இதில் வந்து கொத்தமல்லி, அரிஞ்ச கொத்தமல்லி, அப்புறம் இஞ்சி கொஞ்சோண்டு பாருங்க, அந்த இது துருவி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து காரத்துக்கு மிளகாத்தூள், நம்ம கிரேவிலையும் மிளகாத்தூள் போட போகிறோம். அதனால பார்த்து நாம் போட்டுக்கணும் நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி. இப்போ இது சாப்பிடும்போது நமக்கு அந்த நல்லா இருக்கணும், அந்த சப்புன்னு இருக்கக்கூடாது. அதுக்கோசம் இப்போ இதில் கரம் மசாலா போடுறேன் நான் ஃபஸ்ட்டு. நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கரம் மசாலா போட்டுக்கலாங்க. இதில் ஜீரகத்தூள் கொஞ்சம். இப்போ நம்ம இதை பிசைஞ்சு, இது வந்து உருண்டை பிடிக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. அதிகமாக மாவு போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் கெட்டு போயிடும். அதனால நம்ம இதை நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோப்தா வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எலுமிச்சம்பழம் அளவு, அதாவது ரொம்ப பெரிய எலுமிச்சம்பழம் இல்லை, இது மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம். இது மாதிரி நாம் உருண்டை பிடிச்சி இதில் எடுத்து ரெடி பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் உருண்டை பிடிக்கும்போது ரொம்பவும் அழுத்தக்கூடாது. அதாவது லேசாக பூ மாதிரி இப்படி பிடிக்கணும். ரொம்ப அழுத்தி விட்டோம் அப்படின்னா வேகிறதும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த கோஃப்தாக்குள்ளே வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் வந்து நம்ம கிரேவியில் போடும்போது கிரேவியோட எசன்ஸ் இதுக்குள்ளே இறங்காது. அதே போல் ரொம்ப உதிரியாகவும் இருக்கக்கூடாது. உதிரியாக இருந்துச்சு அப்படின்னா உருண்டை பிடிக்காம கொஞ்சம் அப்படி கொஞ்சம் லூஸாக இருந்தது அப்படின்னா நம்ம கிரேவியில் போடும்போது உடஞ்சி தூள் தூளாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது யோசனை பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு பிகினர்ஸுக்கு தான் இந்த ஐடியாஸ் எல்லாம் நான் சொல்கிறது, டிப்ஸ் எல்லாம் சொல்கிறது. ஏன்னா அவங்க வந்து ஏதாவது மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்க புரியாமல் ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா கிரேவியோட தன்மை மாறி போயிடும். கஷ்டப்படக்கூடாது, அவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்கோசம் நான் இதெல்லாம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டீமில் வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதை குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன், அதில் இறக்கணும். இப்போ வந்து தண்ணி கொதி வராமல் வைக்கக்கூடாது எப்போவுமே, அதோடைய தன்மை மாறிடும். எந்த சமையல் செய்கிறதா இருந்தாலும் இப்போ கொதி வரும்போது நம்ம வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு ஜல்தி சூடாகும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இது மாதிரி வேக வைக்கிறது. சாதமெல்லாம் நம்ம த்ரூவாக வச்சுட்டு அதுக்கு குக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம ஆன் பண்ணலாம். இப்போ பாருங்க, இது வந்து ஸ்டீம் வந்து 15 மினிட்ஸ் நம்ம பார்த்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் இதை அதே பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து நான் கெட்டி தயிர், இதை வந்து நம்ம இதில் தண்ணி ஊற்றலை, தயிர் வந்து அப்படி தான் இருக்குது.
இது வந்து கொஞ்சம் லேசாக, அதாவது ஒரு நாள் தயிர் எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம சாதத்துக்கு போட்டுக்குவோம் இல்லையா, அது மாதிரி தயிர் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து கடல மாவு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். கிரேவி எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். இப்போ இதில் வந்து இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு நான் இப்போ வந்து அதுலேயும் 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். முந்தி நம்ம உப்பு போட்டிருக்கிறதால டேஸ்ட் பார்த்துக்கிட்டு வேணும்னா மறுபடியும் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் இதில் வந்து 1/2 ஸ்பூன் உப்பு போடுறேன். அப்புறம் ஜீரக பவுடர் கொஞ்சம், அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம். இதெல்லாமே நம்ம ஃப்ளேவர்ஸ்க்கு தான்ப்பா, நம்ம எப்படி வேணுமோ அப்படி நம்ம மாற்றிக்கலாம். இதில் வந்து மிளகாத்தூள், வரமிளகாத்தூள் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுலேயும் போடுவோம் இதுலேயும் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது போட்டுட்டு தனியாத்தூள் இப்போ இது வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். இப்போ நான் இதை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், 15 மினிட்ஸ் ஆச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அதே குக்கர் நான் வச்சுருக்கேன். அது ஈஸியாக இருக்கும் நமக்கு, அதுக்கோசம் அதே குக்கர் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நான் எண்ணெய் எதுவும் விடலை, வானலியில், அதாவது குக்கரில் எதுவும் எண்ணெய் எதுவும் விடலை பாருங்கள். இப்போ இந்த தயிரை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற தயிரை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அனல் கம்மி பண்ணிட்டு இது அப்படியே வேகட்டும். இப்போ இது வெந்துகிட்டு இருக்கும்போது நம்ம இந்த பாத்திரத்தை தொடச்சி போட்டுட்டு நல்லா, அதாவது கிரேவி வந்து அந்த பச்சை வாசனை போய் கெட்டிப்படுற வரைக்கும் நம்ம வேக விடலாம். இப்போ இந்த தண்ணி நம்ம சொரக்காய் பிழிஞ்சு வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த பாத்திரத்துல ஊற்றி நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ இது 5 நிமிஷத்துல உங்களுக்கு கெட்டிப்பட்டுடும் நல்லா. அந்த மசாலாஸ் எல்லாம் வெந்து இப்போ இது கெட்டிப்பட்டுடும். பாருங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு டிராப் கூட எண்ணெய் இல்லாத ஒரு கிரேவி, கோப்தா கிரேவி. அதுவும் இப்போ இது 2 நிமிஷத்துலேயே நம்ம கெட்டிப்படுது. இன்னும் அந்த பளபளப்பு வர்ற வரைக்கும் நம்ம வேக விடலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பளபளப்பு கெட்டிப்பட்டு நல்லா பளபளப்பு வந்துருச்சு. இப்போ நான் அனலையும் சேர்த்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம இந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, சொரக்காய் தண்ணி, இந்த பாத்திரமும் நமக்கு பாத்திரத்தில் இருக்கிற பொருட்களும் இதில் வந்துடும் நமக்கு.
இப்போ இந்த பாத்திரத்தை நம்ம எடுத்து போடக்கூடாது, ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்னு விடணும். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம கிரேவி வந்து திக்னஸ் வரல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம கடலை மாவு கரைச்சி ஊத்துறதுக்கு வேணுங்கிற மாதிரி நம்ம கலந்து ஊற்ற வேண்டியதாக இருக்கும். இப்போ இது கொதி வரட்டும். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கடலை மாவு பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ஜாஸ்தி செஞ்சுருக்கேன் இன்னைக்கு கிரேவி, அதனால இது பத்தாதுன்னு நினைக்கிறேன் கடலை மாவு. இப்போ நம்ம இதை கொஞ்சம் கெட்டிப்பட்டதெல்லாம் நல்லா கிரேவியெல்லாம் கறக்கிறதுக்கு முதல்ல நம்ம இதை இப்படி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். உடனே டக்குன்னு சேர்த்திடக்கூடாது. இப்போ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேங்க. இது ஒரு நிமிஷம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். டேஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த கிரேவியோட டேஸ்ட் நமக்கு தெரியும். இப்போ எனக்கு அந்த தயிருடைய புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது, எல்லாத்தோடையும் எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் பத்தலை, அந்த உப்பு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இது வெந்துகிட்டு இருக்கும்போது இந்த பால்ஸை நம்ம இதில் போட்டுடலாம். பாருங்க, ரெடியாக இருக்குது. இந்த பால்ஸ் போட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு கொதிச்சாலே போதும். இப்போ நாம் வந்து இஞ்சி பூண்டு, அதாவது பூண்டு, தக்காளி அதெல்லாம் நம்ம எதுவுமே சேர்க்கலை இல்லையா, வெங்காயம் அதெல்லாம் ஒன்றும் சேர்க்கலை. இப்போ நமக்கு அது வேணும் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம நினச்சோம் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம இந்த தயிரில் நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அதுக்கு முந்தி நம்ம இப்போ வானொலியில் வெண்ணெயோ நெய்யோ எது வேணுமோ, எண்ணெயோ எது வேணுமோ நான் அதை போட்டு சீரகம் மட்டும் தாளிச்சிட்டு, நமக்கு வந்து கஸ்தூரி மேத்தி பிடிக்கும் அப்படின்னா கஸ்தூரி மேத்தியும் போட்டுக்கலாம். அப்படி போட்டுட்டு நாம் வந்து வெங்காயம் பூண்டு அதெல்லாம் போட்டு வதக்கிட்டு, தக்காளி வேணும்னாலும் ஒரு தக்காளி போட்டு வதக்கிட்டு நம்ம இந்த மாதிரி கிரேவியை ஊற்றி நம்ம வேக விடலாம். வேக விட்டுட்டு கடைசியில் நம்ம இந்த பால்ஸை போட்டுக்கலாம். அது மாதிரியும் செய்யலாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் வந்து நம்ம கொஞ்சம் பட்டர் வேணாலும் மேலே போட்டுக்கலாம். இப்போ வந்து இது அப்படியே ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு நிமிஷம் கொதிச்சிருக்கு. இது எல்லாமே ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம கொத்தமல்லி மட்டும் தூவினா போதும். ஒரு அருமையான கோப்தா, அதுவும் சொரக்காய் கோப்தா. எத்தனை ப்ளஸ் பாயிண்ட்ஸ் பாருங்க. இந்த சொரக்காய் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப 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 நல்லது. இப்போ நம்ம ரொம்ப பேர் பிளட் டெஸ்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டு ஐயோ சுகர் ஜாஸ்தியாக இருக்குது, ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது, சால்ட் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ இது வந்து நம்ம கண்டினியூவாக ஒரு 1 வீக் 10 டேஸ் சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாவே எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சொரக்காய் கண்டினியூவாக நம்ம சாப்பிடும்போது உடம்புல நீர் இல்லாமல், அதாவது கால்கள் எல்லாம் வீக்கம் இல்லாமல் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வாரத்துக்கு ஒரு தரமாவது சொரக்காய் சாப்பிட்ணுங்க. அதுவும் ஹெல்த்தில் ஏதாவது கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த சொரக்காய், வெள்ளை பூசணிக்காய், புடலங்காய் இதை மாற்றி மாற்றி நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த கிரேவியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு பொழுது நாட்களில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. அதுவும் இது வந்து ஒரு ஜெயின் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். அதை விட இன்னும் சூப்பர் என்ன அப்படின்னா ஒரு ட்ராப் ஆயில் இல்லை இதில். எவ்வளோ ஒரு ஹெல்த்தியான டிஷ் பாருங்க. ஆனால் நம்ம ஹெல்த்தியாக, அதாவது என்ன ஹெல்த்துக்கு என்ன வேணும் கண்டிப்பாக அது வந்து ஒரு நாளைக்கு 2 ஸ்பூன் தான் சொல்கிறாங்க நம்ம டாக்டர்ஸு. ஆனால் நம்ம சாப்பிட்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால நம்ம எப்பாவது ஒரு நாளைக்கு இது மாதிரி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு உடம்புக்கும் நல்லது. கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. நான் ஏன் திரும்பி திரும்பி சொல்கிறேன் அப்படின்னா எல்லோரும் நல்லா இருக்கணும், அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் நான் இந்த மாதிரி ஒரு நல்ல நியூட்ரிஷனான ஃபுட்ஸாக நான் போடுறதை தேடி தேடி கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. This is from Sujatha Manoharan.